ஹாய் அப்பா லைக் பண்ணுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு TET தேர்வு. TET தேர்வுக்கு அறை கண்காணிப்பாளராக பேர் வந்தவுடன் மனதுக்குள்ளேயே ஒரு அறை அமைத்து கொண்டேன். ஆள் இருப்பதைப் போல வினாத்தாள் கொடுத்து 2 நாட்களாய் அடிக்கடி ஒத்திகை பார்த்தேன். தேர்வு முடிந்தவுடன் 2 அட்டை நடுவே OMR சீட்டு வைப்பது பற்றி 2 பேரிடம் போன் மூலம் சந்தேகம் தீர்த்தேன். சீப்பாக தரணிபாய் மேடம் காலையிலேயே பரபரப்பாய் பறந்து கொண்டிருந்தார். சில நேரம் தேர்வாளர்களுக்கு அறிவிப்பு பலகையாய் மாறினார். சட்டென இன்விஜிலேட்டர்களுக்கு வழிகாட்டும் இரு கையாய் உருவெடுத்தார். துறை அலுவலர் சபீர் ஐயா, அவரிடம் ஒரு தன்னம்பிக்கை ஆறா எப்போதும் சுற்றியபடி இருக்கும். இவர் விரல் நுனியில் ஓடும் வேகம் எனும் வந்தே பாரத் ரயில். அனைவரும் ஒன்று கூடி தேர்வு வடம் இழுக்க 10 மணிக்கு புறப்பட்ட TET தேர் எந்த அசம்பாவிதமின்றி 1 மணிக்கு நிலை வந்து அடைந்தது. OMR sheet seal வைத்து வெளியே வந்ததும் எவரெஸ்ட் சிகரத்தின் ஏறி கொடியநட்ட நிகழ்ச்சி மனதில் குடிகொண்டது. வீட்டுக்கு புறப்படுகையில் தேர்வெழுத வந்த தெரிந்த முகங்களிடம் குறும்புன்னகையிடம் பேசாமல் திரும்பிக் கொண்டது மனதுக்குள் குறுகுறு என்று குடைய ஆரம்பித்தது. நன்றி.